அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இப்போது இப்போது இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய விண்ணப்பங்கள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அது இப்போது நேற்று சத்திய ஞான விண்ணப்பத்தை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இன்று தொடர்ந்து பார்ப்போம். அடிநிலை கர்ம சித்தி ஞான சித்தி அனுபவங்களிலும், முடிநிலை கர்ம ஞான சித்தி அனுபவங்களிலும், அடிநிலை யோக ஞான சித்தி அனுபவங்களிலும், முடிநிலை யோக ஞான சித்தி அனுபவங்களிலும், அடிநிலை தத்துவ ஞான சித்தி அனுபவங்களிலும், முடிநிலை ஆன்ம ஞான சித்தி அனுபவங்களிலும், சுத்த ஞான சித்தி அனுபவங்களினும், சமரச சுத்த ஞான சித்தி அனுபவங்களினும், அது அதுவாகி நிறைந்தும், அது அதுவாகி விளங்கியும், அது அதுவாகி இனித்தும், ஆங்காங்கு அதீதமாகி கலந்தும், இவை அனைத்துமாகி ஒருமித்தும், அதீதாதீதமாகி தனித்தும் வயங்குகின்ற பெருங்கருணை பெரும்பதியாய கடவுளே, எல்லா சக்திகளுக்கும் எல்லா சத்தர்களுக்கும் எல்லா மூர்த்திகளுக்கும் எல்லா மூர்த்தர்களுக்கும் எல்லா தேவிகளுக்கும் எல்லா தேவர்களுக்கும் எல்லா சாதனர்களுக்கும் எல்லா சாத்தியர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் எல்லா குணங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் எல்லா அனுபவங்களுக்கும் மற்ற எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாயும் நிமித்த காரணமாயும் துணை காரணமாயும் இவை அல்லவாயும் விளங்குகின்ற திருவருட் சமூகம் இருந்தவண்ணம் அறிந்து கொள்ளுதல் இங்ஙனமானால், திருவருட் சமூக பெருங்கருணை பெரும்பதியாய தேவரீர் இயற்கை திருவண்ணம் அறிந்து கொள்ளுதல் எங்ஙனமோ எங்ஙனமோ. ஓர் ஓ ஒப்புயர்வின்றி விளங்குகின்ற ஒருவரே, தேவரீர் திருவண்ணமும் திருவருட் சமூக திருவண்ணமும் அறிதற்கும் கருதுதற்கும் துதித்தற்கும் எத்திறத்தாலும் கூடாவதாயினும், அதாவது முடியும் முடியும் முடியாது முடியாதாயினும், கருதுவதற்கு துதித்தற்கு காண்பதற்கு எதுக்குமே முடியாத மாதிரி இருக்கின்றதாயினும், அடிமை அளவில், அதாவது வள்ளற்பெருமானுடைய அளவில் இயற் அடிமை அளவிற்கு இயன்றபடி அறியாத அறிந் அறியாதது அறிந்தும் கருதாது கருதியும் துதியாது துதித்தும் எனது உரிமையை, அது வள்ளற் பெருமானது தன்னுடைய உரிமையை, இறைவன் மேலுள்ள உரிமையை ஊற்றம் செய்கின்றவனானேன். வந்தனம் வந்தனம் என்று இந்த சத்திய ஞா ஞான விண்ணப்பத்தை நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்ததாக நாலாவது சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். உத்தரஞான சித்திபுரம் என்றும் உத்தரஞான சிதம்பரம் என்றும் திருவருளால் ஆக்கப்பட்ட ஆக்கச் சிறப்பு பெயர்களும், பார்வதிபுரம் என்றும் வடலூர் என்றும் உலகியலால் குறிக்கப்பெற்ற குறிப்பு பெயர்களும் பெற்று விளங்குகின்ற தெய்வ பதியினிடத்தே இயற்கை உலக நிறைவாகியுள்ள ஓர் சுத்த சிவ அனுபவ ஞான சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திரு உருவை தரித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநடை செய்கையை எவ்வுயிரும் இன்பமடைதல் பொருட்டே செய்தருளுகின்ற எல்லாம் வல்ல தனித்தலைமை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் சமூகத்தில் யான் செய்து கொள்ளும் சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத்திய விண்ணப்பம். இவ்வுலகினிடத்து ஆறறிவுள்ள உயர்விடத்தாகிய இத்தேகத்தை பெற்ற யான் இத்தேகத்திற்கு இடைக்கிடை நேருகின்ற மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கிக் கொண்டு எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எத்துணையும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் வேண்டும் என்பதே எனது சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. எனது விருப்ப முயற்சி இங்கனமாக அவத்தைகள் எல்லாவற்றையும் நீக்கி இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று வாழ்தல் எதனால் பெறக்கூடும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து வேறு எந்த வழியாலும் பெறுதல் கூடாது. எல்லாமுடைய கடவுளது திருவருட் சுதந்திரம் ஒன்றாலே பெறுதல் கூடும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். பின்னர் திருவருட் சுதந்திரம் நமக்கு எந்த வழியால் கிடைக்கும் என்று அறியத் தொடங்கிய தருணத்து எனது யான் என்னும் தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களும் நீங்கிய விடத்தே கிடைக்கும் என்று தேவரீர் திருவருளால் அறிவிக்க உள்ளபடி அறிந்தேன். ஆகலில் எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரீர் திருவருட் திருவருட்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். கொடுத்த தருணத்தே இத்தேகமும் ஜீவனும் போக பொருள்களும் சர்வ சுதந்திரராகிய கடவுட் பெருங்கருணையால் கொடுக்கப்பெற்றனமன்றி நமது சுதந்திரத்தால் பெற்றன அல்ல என்னும் உண்மையை அருளால் அறிவிக்கவும் அறிந்து கொண்டேன். இனி இத்தேகத்தினிடத்தும் ஜீவனிடத்தும் போக பொருள்களினிடத்தும் தேவரீர் திருவருட்சாட்சியாக எனக்கு எவ்வித எவ்வி எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றமாட்டாது. தேவரீர் திருவருட் சுதந்திரத்தை என்னிடத்தை வைத்தருளி மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வில் என்னை வாழ்வித்தல் வேண்டும். இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து அவர்கள் அவரவர்களையும் உரிமையுடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும்.
தேவரி திருவருட் பெருங்கருணை ஆட்சிக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். திருச்சிற்றம்பலம். இங்கனம் Chidambaram Ramalingam என்று கையெழுத்திட்டு இந்த நாலாவது விண்ணப்பத்தை நிறைவு செய்துள்ளார்கள். இது பெருமான் நம்மளுக்கு நாம் நாம் எல்லோரும் இறைவனிடம் எவ்வாறு விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரிவிப்பதாகவும், தான் இறைவனிடம் எப்படி விண்ணப்பம் செய்தார்கள் என்பதை தெரிவிப்பதாகவும் இந்த விண்ணப்பங்கள் எல்லாம் இருக்கிறது. நாம் இதை படித்து புரிந்து இறைவனிடம் விண்ணப்பம் செய்து வள்ளற்பெருமான் விரும்பியபடி அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்னும் வாழ்வை அடைவதற்கு ஒவ்வொருவரும் முயலுவோம். படிப்படியாக அதை ஒவ்வொரு படியாக அறிந்து மேலேறுவோம் என்று எல்லாரிடம் விண்ணப்பம் செய்து, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்து, அதை மற்றவங்க நம்ம அடைஞ்ச மாதிரியே மற்றவங்களை அடைவோன்னு பெருமான் எப்படி விரும்பினாரோ அப்படி நாம் எல்லாம் அடைவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்வோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம். இன்று இத்துடன் இதை வந்து நிறைவு செய்து கொள்வோம். இன்று விண்ணப்பங்கள் இத்துடன் நிறைவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம், தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விரைவெ விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.